வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
கள்ள சாராயமோ நல்ல சாராயமோ குடியை விடுங்கள். குடிப்பழக்கம் வீட்டுக்கும் கேடு, நாட்டுக்கும் கேடு. பிளாஸ்டிக் பொருட்களை தவிருங்கள். மஞ்சள் பை உபயோகியுங்கள். சோளங்குருணி கிராமத்து சமூக ஆர்வலர் ரவிச்சந்திரன் மாணவர்களிடம் பேச்சு. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா சோளங்குருணி கிராமத்தில் பள்ளி மாணவர்களுக்கு நோட்புக் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் சோளங்குருணி பள்ளி தலைமை ஆசிரியை ஸ்டெல்லா முன்னிலையில் சோளங்குருணி சமூக ஆர்வலர் ரவிச்சந்திரன் பள்ளியில் பயிலும் நூற்றி எண்பத்தி ஏழு மாணவர்களுக்கு நோட்புக் மற்றும் பள்ளிக்கு ரேடியோ உபகரணங்கள் வழங்க ரூபாய் நாற்பத்தைந்தாயிரம் மதிப்பில் பொருட்கள் வழங்கினார். நோட்புக் வழங்கும் நிகழ்வில் சமூக ஆர்வலர் ரவிச்சந்திரன் மாணவர்களிடம் கூறும்போது, கள்ள சாராயமோ நல்ல சாராயமோ குடியை விடுங்கள். குடிப்பழக்கம் வீட்டுக்கும் கேடு, நாட்டுக்கும் கேடு. உங்கள் பெற்றோருக்கு அறிவுரை கூறுங்கள். இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது தலைக்கவசம் அணிய சொல்லுங்கள். காரில் செல்லும்போது சீட் பெல்ட் அணிய சொல்லுங்கள். உங்கள் அம்மா கடைக்கு செல்லும் போது மஞ்சள் பை கொண்டு செல்லுங்கள். சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கும் பிளாஸ்டிக் பொருளை தவிருங்கள் என மாணவர்கள் மூலம் சுற்றுச்சூழலையும் சமூக அக்கறையுடன் விழிப்புணர்வு மாணவர்கள் மூலம் மக்களிடையே பரவ செய்யும் ரவிச்சந்திரனின் செயல்பாடுகள் பாராட்டத்தக்கது. வணக்கம் தமிழகம் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் ச. பழனிக்குமார்.
மாணவ செல்வங்களுக்கு ஒரு அறிவுரை. மாணவ செல்வங்கள் வந்து நீங்கள் வந்து வருங்காலத்து தூண்கள். நீங்கள் நினைச்சா எதை வேணாலும் சாதிக்கலாம். என்னோட அறிவுரை வந்து உங்களுக்கு உங்கள் அப்பா அம்மாட்ட போய் இந்த மட்டும் சொல்லணும். உங்கள் அப்பா வெளியே போனாருன்னா வண்டியில் போகையில் ஹெல்மெட் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லணும். அப்பா குடிக்கிறாங்கன்னா எந்த குடி குடியாக இருந்தாலும் குடிக்கக்கூடாது. கள்ளக்குடி, வெள்ளை கள்ளச்சாராயம், எந்த சாராயம் கிடைக்குது, ஓசியில் கிடைக்குது, காசு கம்மியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி குடிக்க விடக்கூடாது. குடிச்சிட்டு வந்தாருன்னா பேசாதீங்க. நீ குடிக்காம வாப்பா, நாங்கள் பேசுகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், நல்லா படிக்கிறோம்னு நீங்கள் உற்சாகப்படுத்தினா எல்லாத்தையும் திருத்திடலாம்.